எல்லோருக்கும் வணக்கம். நேரம் ஆயிடுச்சு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. முதல்ல ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். தோழர் யாழநாதி அவர்கள் வந்து சொன்னார், மாமன்னன் திரைப்படத்துக்கு இது முதல் விருதுன்னு சொல்லி. மாமன்னன் படம் ரிலீஸ் ஆகிட்டு ரிலீஸ் ஆன ஃபஸ்ட்டு ஷோ முடியும் போதே அதுக்கான விருதுகள் தந்துட்டாங்க. ஆனால் அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ஒரு முக்கியமான விஷயம் தான் சொல்லணும். பரியேறும் பெருமாள் ரிலீஸாக இருந்துச்சு, படம் மக்களால் கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு. பரியேறும் பெருமாளுக்காக முதல் விருது எனக்கு கொடுக்குறாங்க. நியூஸ் எயிட்டீனில் சிகரம் விருது, சிறந்த இயக்குனருக்கான விருது. என் வாழ்க்கையில் முதல் விருது அந்த மேடையில் நான் ஏறுறேன். இந்த மேடைக்கு முன்னாடி என் குடும்பம் சார்ந்தவர்களோ என் நண்பர்கள் சார்ந்தவர்களோ யாருமே இல்லை. ஏன்னா அவங்களை கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு நான் இல்லை, பரபரப்பாக இருந்தேன். அந்த விருது எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் அந்த விருதை வாங்குறேன். பாரதி ராஜா சார் கொடுக்குறாரு. எனக்கு அது என்ன மாதிரியான அந்த விருதை வாங்கும்போது என்ன மாதிரியான உணர்ச்சி எப்படி வெளிக்காட்டுன்னு கூட தெரில. ஏன்னா ஃபர்ஸ்ட் அவார்டு நான் வாங்கிட்டு திரும்பும்போது எங்கள் அப்பா மாதிரி உட்கார்ந்து இருந்தார் திருமான்னு. நான் நான் முடிவு பண்ணலை, அவர் வந்து பார்வையாளராக விருது கொடுக்கறதா வந்திருக்காரு. நான் விருது வாங்கிட்டு கீழே போகும்போது என் காலும் நேராக அவர்கிட்ட தான் போச்சு. என் கை இந்த விருதை கொண்டு அவர் கையில தான் கொடுத்துச்சு. என் வாழ்க்கையில மிகச்ச மிகச்சிறந்த புகைப்படமா நான் நினைக்கிறது அந்த முதல் விருதை நான் அவர்கிட்ட தான் கொடுத்தேன். அதை வாங்கிட்டு கொண்டு போய் அப்படியே கொண்டு அவர் கையில கொடுத்தேன். அந்த விருதை அவர் வாங்கி என்னை அணைச்சிக்கிட்டாரு. அதுதான் என் வாழ்க்கையோட மிகச்சிறந்த தருணம், மிகச்சிறந்த ஒரு விருதா நினைக்கிறேன். அந்த விருதுக்கு அந்த மதிப்பு வந்துடுச்சு அந்த நேரத்துல. அதனால அதுதான் என் வாழ்க்கையில அதுதான் முதல் விருது. அந்த விருதை நான் கொடுத்தது அண்ணன் திருமாவர்களிடம் தான். நான் ரொம்ப எமோஷனலான பையன். நான் நிறைய பேசினா அது எந்த ரூட்ல போறேன்னு எனக்கு தெரியாது. அதனால நான் கொஞ்சம் கண்ட்ரோலாக பேசிக்கிறேன். பொதுவாக நான் இந்த இந்த விருது மேடை உருவாக்கப்பட்ட விதம், இந்த விருது மேடை உருவாக்கப்பட்ட காரணம், இந்த விருது மேடையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கான காரணம் எல்லாத்தையும் வியந்து பார்த்து இங்க இருக்கிற எத்த அத்தனை பேர்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். முதல்ல விருது பெற்றவர்களுக்கும் நன்றி. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், ஒவ்வொரு படைப்பு படம் எடுக்கும்போது அந்த படம் மற்ற இயக்குநர்களுக்கு இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. நான் ஒரு திரைக்கதை எழுதும்போது அந்த கதைக்குள் நான் எவ்வளவு ஆத்திரப்படுறேன், எந்தெந்த சீன்ல எந்தெந்த காட்சியில என்னோட ஆத்திரம் அதிகமா இருக்கு, எந்தெந்த காட்சியில நான் உணர்ச்சி வசப்படுறேன், எந்தெந்த காட்சியில என்னால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத காட்சிகள் உருவாக்குறேன் அப்படின்னு தெரியும் எனக்கு எழுதும் போதே. இதை எப்படி படமாக்குவது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் எனக்கு. அப்பெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா, பொதுவாக வந்து எல்லா இயக்குநர்களும் எல்லா திரைக்கதை ஆசிரியர்களும் தன் மனம் போன போக்கில் எழுதக்கூடிய ஒரு கலை வடிவமான திரைக்கதையை நான் ஒரு நாளும் என் மனம் போன போக்கில் எழுதியதே கிடையாது. அப்படி எழுதுவதற்கான சாத்தியக்கூறுகள் இங்க தமிழ் சினிமாவிலேயோ இல்லை நம்ம சமூகத்திலேயோ இல்லை. ஏன்னா அண்ணன் சொல்ற மாதிரி எதிரிகளை ஜனநாயகப்படுத்த வேண்டும்னு சொன்னார்ல, அவர்களை மனதில் வைத்துதான் ஒவ்வொரு திரைக்கதையும் உருவாக்கும். அப்போ நான் வந்து ஒரு முக்கியமான சீன் சொல்ல போனா மாமன்னன் இன்ட்ரோல் பிளாக்கா இருக்கட்டும், இல்ல பரியேறும் பெருமாள் அந்த அப்பா ஓடி வர சீனா இருக்கட்டும், இல்ல கர்ணன்ல அந்த பஸ் உடைக்க உடைக்கப்பட்ட சீனுக்கு அப்புறம் அந்த அப்பா அப்பாவும் பையனும் அப்பா அந்த பையனை கூட்டிக்கிட்டு வெளியே போறதா இருக்கட்டும், எல்லா சீன் எழுதும் போதும் அந்த சீன் படமாக்குறதுக்கு முந்தின நாள் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அது மட்டும் இல்ல, எப்பெல்லாம் என்னோட மனம் உடைபட்டு ஒரு இந்த இந்த காட்சியை நம்மளால வெளியே கொண்டு வர முடியுமா, சென்சார் அலோவ் பண்ணுவாங்களா, இல்லை இந்த காட்சி வெளியே வந்தா நம்மளை என்ன மாதிரி பார்ப்பாங்க, என்ன மாதிரியான விமர்சனங்கள் நம்ம மேல வரும், அப்படி எல்லாத்தையும் யோசிச்சு டிஸ்டர்பன்ஸ் ஆகும்போது நான் பண்ற ஒரே வேலை அண்ணன் திருமாவோட வீடியோக்கள் போய் பார்ப்பேன். என்ன அப்படின்னா அந்த வீடியோக்குள்ள எங்கிட்ட இருக்க ஆத்திரத்தை விட அதிகமான ஒரு ஆத்திரம் இருக்கும், அதிகமான ஒரு ஆவேசம் இருக்கும், அதிகமான ஒரு என்ன சொல்றது ஒரு பாய்ச்சல் இருக்கும். ஆனா என்னன்னா நிதானம் ரொம்ப முக்கியமா இருக்கும். அதுல அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய நிதானம், நீ எவ்வளவு ஆத்திரப்பட்டிருந்தாலும் சரி, உன் வரலாற்றின் வழியை வெளிப்படுத்துவதற்காக நீ எவ்வளவு ஆத்திரத்தோடு போர் புரிஞ்சாலும் சரி, எவ்வளவு பாய்ச்சலோடு எதிரிகளோடு சமர் புரிஞ்சாலும் சரி, தான் இதன் மூலமாக அடுத்த சந்ததியினருக்கு கடத்த வேண்டிய நிதானத்தையும் ஜனநாயகத்தையும் அதை மைண்ட்ல வச்சுதான் அவரோட பேச்சு இருக்கும். நிறைய நாள் ஆச்சரியப்பட்டிருக்கேன். ஒன்றரை மணி நேரம் பேசுவார், ஆக்ரோஷமா இருக்கும் அந்த பேச்சு. அதனால ஒரு ஒரு நூலிலை கூட ஒரு நூலிலை கூட நிதானம் தவறிய பேச்சு இருக்காது. இப்ப என்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய பேர் வருத்தப்பட்டுருவாங்க, நிறைய பேர் பேசுவாங்க, நீ ஏன் இன்னும் உனக்குள்ள ஏன் இவ்வளவு, நீ இன்னும் ஏன் வந்து பதட்டத்தோடய இருக்கேன்னு கேட்பாங்க. அந்த நிதானத்தை கற்றுக்கொள்வதற்காக நான் முயற்சிக்கிட்டே இருக்கேன். என்னோட நான் வந்து இன்னும் சொல்றேன், பரியேறும் பெருமாள்லயோ கர்ணன்லயோ மாமன்னன்லயோ நான் என்னோட கோபத்தை காட்டவே இல்லை.
ஓகேங்களா? என்னோட கோபம்ங்கிறது அளவிட முடியாதது. என்னோட கோபத்தை திரைக்கதை வடிவமாக மாற்றவே முடியாது. திரைக்கதை வடிவம் வடிவம் வந்து ஜனநாயகமான ஒரு விஷயம். என்னோட கோபம் வந்து அதை முழு திரைக்கதையா மாற்றவே முடியாது. அதுக்கு சென்சார் போர்டு அலோவ் பண்ணாது. ஓகேவா? சென்சார் போர்டு நிஜத்தையே அலோவ் பண்ண மாட்டேங்குது, கோபத்தை எப்படி அலோவ் பண்ணும்? நான் இது வரைக்கும் பதிவு பண்ணது எல்லாமே என்னோட நிஜம், என்கிட்ட இருந்த ஒரு நிஜம், அவ்வளவுதான். நான் கோபத்தை அதை கோபமா மாத்தினேன் அப்படின்னா அதோட வீச்சு வேற ஒன்றா இருக்கும். ஆனா அதை அதை வந்து அது அவசியமா? அதை விட அவசியம் வருகிற தலைமுறைகளுக்கு, வரப்போகிற தலைமுறைகளுக்கு நாம் நிஜத்தை சொல்வதன் மூலமாக, நம் வழியை அவர்களுக்கு கடத்துவதன் மூலமாக அவர்களை ஒட்டுமொத்தமாக தயார்படுத்துவது. இந்த சமூகத்தில் நுழைவதற்கு முன்பாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மனிதர்கள் யார், நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சமூகம் எப்படிப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள வைக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்குன்னு நம்ப வச்சது திருமாவளவனோட பேச்சுக்கள் தான். ஏன் நல்லா பாத்தீங்கன்னா இவ்வளவு காழ்ப்புணர்ச்சி, இவ்வளவு வன்மம், இவ்வளவு என்ன சொல்றது, நான் நினைப்பேன் எனக்கு வந்து பரியேறும் பெருமாள் ஒரு கதாபாத்திரம், எங்க அப்பாவோட பேரை வச்சுட்டேன்னு சொல்லி ஒரு ஒரு கதாபாத்திரத்துக்கு அப்பா பேர் நிர்வாணமா ஓடி வருவாரு. அப்ப நிறைய பேர் ஃபீல் பண்ணாங்க. அண்ணன் கூட ஃபீல் பண்ணதான் என்கிட்ட சொன்னாங்க, ஏன் இவ்வளவு இவ்வளவு எமோஷனலா இவ்வளவு வழியை கடத்திட்டாப்புல அப்படின்னு சொல்லி. நான் அப்பெல்லாம் யோசிப்பேன். அப்ப யோசிக்கும் போது என்ன நினைப்பேன்னா, எனக்கு மூணு படம் பண்ணியிருக்கேன், என் என்னோட மூணு படங்கள் கொடுத்த வெற்றியை இவ்வளவு பெரிய வன்மத்தை கிளறி விடுது, இவ்வளவு பெரிய கோபத்தை கிளறி விடுது, இவ்வளவு பெரிய ஆத்திரத்தை கிளறி விடுது அப்படின்னா என்னோட வெற்றியை தாங்கிக் கொள்ள முடியாது. அப்ப திருமானோட வெற்றியை, அவரோட எழுச்சியை அதை புரிந்து கொள்வதற்கு இந்த சமூகம் எவ்வளவு பக்குவப்பட்டிருக்கும். அதை இந்த சமூகம் புரிந்து கொள்ளுதோ புரிந்து கொள்ளலையோ, ஆனா நாம் பக்குவப்படணும் முதல்ல. சமூக நாம் பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு நின்று பக்குவப்பட்டு பேச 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 அந்த கேட்க காதுகள் குறைந்தபட்ச நேர்மையை நோக்கி கொஞ்சம் அடி நகர்ந்தாலே போதும். குறைந்தபட்ச நேர்மையை நோக்கி இந்த காதுகளையும் அந்த கால்களையும் நகர்த்தக்கூடிய வேலையை அண்ணன் திருமாவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அதுதான் என்னோட பெரிய பிரமிப்பு. என் வாழ்க்கையில அந்த அவார்டு வாங்கினது மிகச்சிறந்த தருணம்னா, இவ்வளவு நேரம் அங்க உட்கார்ந்துருந்தேன்ல, அப்போ அவர் கூட உட்கார்ந்து இருந்தது அப்படிங்கிறது என் வாழ்க்கையில மிக முக்கியமான தருணம். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, நான் சென்னை வந்த உடனே என்னோட இயக்குனர் ராம் சார் கிட்ட என்னை எப்படி ஒப்படைச்சணும், எவ்வளவு நம்பி என் வாழ்வை ஒப்படைச்சணும், அதுக்கப்புறம் ரஞ்சித் அண்ணனை மீட் பண்ணும்போது அவர்கிட்ட எப்படி என்னை நம்பி ஒப்படைச்சணும், அதே மாதிரியான ஒரு கொஞ்ச நேரத்துல இந்த நம்பிக்கையும் பெரிய என்ன சொல்றது ஒரு பெரிய பாரம் நீங்கின மாதிரி இருந்துச்சு. நாம் ஒரு பாதுகாப்பான இடத்தில் அமர்ந்திருக்கிறோம். பாதுகாப்பு அப்படிங்கிறது பயத்தின் அடிப்படையில் உருவாக்கக்கூடிய பாதுகாப்பு இல்லை. என் ஆத்திரத்தை நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு, என் ஆத்திரத்தை, என் கோபத்தை எனக்குள் திணிக்க, எனக்குள் என்ன சொல்றது ரொம்ப வலுக்கட்டாயமா திணிக்கப்படுகிற வலுக்கட்டாயமா திணிக்கப்படுகிற அவசியமற்ற பெருமைகளிலிருந்து என்னை பாதுகாத்துக் கொள்வது முக்கியமான வேலையா இருக்கு. தொடர்ந்து என் மீது அவசியமற்ற, இப்ப நான் முழுக்க முழுக்க நம்ம நல்லா தெரியும், ஒரு மோசமான காலகட்டத்தில் இருக்கோம். நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நம்மளை இந்தியாவெங்கும் சூறாவளி போல பெருமை அரசியல், அதாவது ஒவ்வொரு தனி மனிதனையும் ஒவ்வொரு தனி சாதிகளையும் மிக அவன் அவனுக்குள்ள இருக்கிற சாதி வெறியும் அவனுக்குள்ள இருக்கிற அவனுக்கு எதுவுமே கிடைக்காது. ஆனா அவனுக்கு ஈஸியா கொடுக்க முடியுது, பெருமையை தான் கொடுக்க முடியும். அந்த பெருமையை கொடுப்பதன் மூலமாக ஒவ்வொரு மனிதனையும் தனித்தனியா பிரிப்பதற்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கும்போது ஒரே ஒரு ஆள் மட்டும் நின்று நிலைநிறுத்துவது அப்படிங்கிறதுக்குல்ல, நீங்க நினைக்கலாம், ஒரு யானை கூட்டத்தை வந்து ஒரு தனி மனுஷன் நினைச்சா மடைமாற்றம் பண்ணிடலாம், ஒரு ஓநாய் கூட்டத்தை ஒரு தனி மனுஷன் நினைச்சா மடைமாற்றம் பண்ணிடலாம். ஆனா இவ்வளவு பெரிய சிறுத்தை கூட்டத்தை வச்சுக்கிட்டு அதை ஒரு இடத்துல நிலைநிறுத்துறது இருக்குல்ல, ஒரு தத்துவத்தின் இடத்துல, ஒரு தத்துவத்துல, ஒரு வரலாற்றுல, ஒரு தத்துவத்துல ஒரு பூரிப்பான நம்மளால நினைச்சு பார்க்க முடியாத இடத்துல கொண்டு நிப்பாட்டி சம புரியுறது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா யார் வேணாலும் மடைமாற்றம் பண்ணிட்டு போயிடலாம். ஒரு பெரும் கூட்டத்தை ஈஸியாக மடைமாற்றம் பண்ணி பள்ளத்தாக்குகளை தள்ளி வீழ்த்த முடியும். அது நம்ம இந்த ஓநாய் கோச்சனம் ஒரு நாவல் இருக்கு, அதுல குதிரைகளையும் மான்களையும் வந்து ஓநாய்கள் மடமாற்றம் பண்ணி வீழ்த்தும். அது மாதிரி இன்னைக்கு இல்ல இன்னைக்கு உள்ள அரசியல் எப்படி இருக்குன்னா, மக்களை மடைமாற்றம் பண்ணி மக்களை திசை திருப்பி மக்களை பெரும் பெரும் பள்ளத்தாக்கில் தள்ளி கொண்டிருக்கும் போது ஒரு பெரிய சிறுத்தை கூட்டத்தை வைத்துக் கொண்டு அதை ஒற்றை இடத்தில் நிறுத்தி வைத்து அதை நிறுத்தி வைத்து அங்கே வா சண்டை போட வா, அங்க வந்து பேசு அப்படின்னு நிப்பாட்டுறது இருக்குல்ல, அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதை திறம் என்ன, அது பெரிய வியப்பு, ஒரு பெரிய ஆற்றல். ஒரு ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு பேசுற வீடியோவும் பார்க்கும்போது நான் வந்து என்ன சொல்றது, சினிமா பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நமக்கு படிக்கிறதுக்கான நேரம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. சும்மா இன்னைக்கு இன்றைய நிமிடம், நாளைக்கு விடிஞ்சா நாளைக்கு, நாளான்னைக்கு நாளான்னைக்கு டெய்லி இந்த சமூகத்தை புரிந்து கொள்வதற்கு, இந்த சமூகம் என்ன மாதிரியான உளவியல்ல வாழ்ந்துகிட்டு இருக்குன்னு புரிந்து கொள்வதற்கு திருமாவளவன் வீடியோ ஒன்றை பார்த்தாலே போதும், அவரோட பேச்சை ஒன்று கேட்டாலே போதும். நான் அதுக்கு தயார்படுத்திக்க வேணும். ஒரு வீடியோ நாளைக்கு ஒரு வீடியோ பார்த்துட்டோம்னா ஓகே, ஒரு பெரிய நம்பிக்கை வந்துடும் நமக்கு. நாம் களமாடுவதற்கு, நாம் நம் செல்கிற பாதை மிக சரியான பாதை தான் அப்படின்னு போவதற்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப நம்பி வந்தது வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருந்தது வந்து இன்னைக்கு அண்ணனோட பேச்சை பக்கத்திலிருந்து கேட்க போகிறோம் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரு தலைவன் அப்படிங்கிறது வந்து ஒரு தலைவன் அப்படிங்கிறது வந்து எல்லா பரபர பரபரப்புகளுக்காகவே தன்னை இயக்கிக்கிறதோ தன்னை தயார்படுத்திக்கிறதோ கிடையாது. தன்னை நோக்கி வரக்கூடிய அத்தனை அவதூறுகளையும் பரபரப்புகளையும் நிதானமா நின்று சமர் புரிந்து அதை இன்னொரு தனது அடுத்த தலைமுறைக்கு சிந்தாம செதறாம அப்படியே கொடுக்கறது இருக்குல்ல, அது அதுதான் பெரிய நம்பிக்கை. அப்படி ஒரு நம்பிக்கையா இருக்கக்கூடிய திருமானன் கையால அந்த விருதை வாங்குறது ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. மாமன்னன் மாமன்னன் படம் எடுக்கும்போது ஓ இவன் என்ன சொல்றேன்னா, திரும்ப அண்ணன் வந்து நான் ஃபர்ஸ்ட் நாள் அந்த ஃபங்க்ஷன்ல பார்த்தேன் அவார்டு கொடுக்கும்போது அவ்வளோ நெருக்கமா. அதுக்கு முன்னாடி பரியேறும் படம் பார்க்க வந்தாரு, பார்த்துட்டு நெருக்கமா பேசினார். ஆனா அதுக்கப்புறம் அந்த அவார்ட் ஃபங்க்ஷன்ல பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் இன்னைக்கு தான் பக்கத்துல நேரில் உட்காந்துருக்கேன். ஆனா என்னோட மூணு படத்துக்கும் போன்ல ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. என்னோட மூணு படங்களில் மட்டும் இல்லாமல் ஏதாவது எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, என்னை பற்றி ஏதாவது ஒன்று போய்கிட்டு இருந்துச்சுன்னா, இந்த தம்பி நல்லா இருக்கீங்களான்னு பேசி ஃபோன் பண்ணி பேசும்போது அது எப்படின்னா எங்க அப்பாவுக்கு அது தெரியாது. இது எங்க அப்பாவுக்கு வந்து நான் எனக்கு என்ன நடந்துக்குன்னே தெரியாது. அவர் படம் எடுத்துக்கும் மட்டும் தான் தெரியும். எனக்கு என்ன என் மீது என்ன நடந்துகிட்டு இருக்கு, என் பேர் எப்படி முன்வைத்து இங்க அரசியல் நடந்துட்டு இருக்கு, என் பேரை முன்வைத்து எப்படி ஒரு வன்மம் கட்டவிக்கப்படுகிறது, என் பேரை முன்வைத்து என்ன நடக்குன்னு எங்க அப்பா அம்மாவுக்குலாம் தெரியாது. அவர்களை பொறுத்த வரைக்கும் அவன் சினிமா இயக்குனர், அவ்வளவுதான் தெரியும். அப்போ அப்பாவோட ஸ்தானத்துல இருந்து யாராவது ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி பேசும்போது அவங்க எவ்வளவு அது எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கும். அப்படி ஒரு மிகப்பெரிய என்ன சொல்றது, இந்த அறி பகிரங்கமாவே அறிவிக்கலாம். ஒரு ஒரு என்னோட அறிவு தந்தையாவே வந்து நான் வந்து திரும்ப நான் அறிவிக்கிறேன். ஏன்னா நான் எப்படி நான் எனக்கு தெரியும், நான் சொல்லி உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. எப்படியாப்பட்ட சூழல் வந்து நான் வந்திருக்கேன்னு தெரியும். எப் ஒரு சிறு ஒரு சிறு அசைவு நான் பிறண்டா கூட நான் இருக்க வேண்டிய இடம் வேற, நான் ஓட வேண்டிய களம் வேற, நான் அடிக்க வேண்டிய ஆள் வேற. ஆனால் அதை அத்தனையுமே தூக்கி போட்டுட்டு இவ்வளவு மன உறுதியோடு கலைதான் என்னோட முதல் ஆயுதம் எடுத்துட்டு வந்ததுக்கான ஒரே காரணம், இப்படி ஒரு முன்னாடி இப்படி ஒருத்தர் நின்றுகிட்டு இருக்காரு. எல்லா வாய்ப்புகள் இருந்தும் அந்த வாய்ப்புகள் எல்லாம் தட்டி விட்டுட்டு எது காலகாலத்துக்கும் இந்த மானுட சமூகத்துக்கு அவசியமோ, எது காலகாலத்துக்கும் இந்த மானுட சமூகம் பெற வேண்டுமோ அதை நோக்கி மட்டுமே சமர் புரிஞ்சிட்டு இருக்க ஒரு தலைவன் இருக்கிறா அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இது அத்தனையும் சாத்தியமாச்சு. நிச்சயமான இது ஒரு என்ன சொல்றது, இது ரொம்ப எமோஷனலான மேடை. நான் பொதுவாக இப்ப என்ன பேசணும் தெரியாம தான் வந்தேன். ஆனா நம்ம நினைக்க நினைக்க இப்போ ஒரு திரைக்கதை ஆசிரியருக்கு நினைக்க நினைக்க ஓடிக்கிட்டே இருக்கும். இப்ப நினைக்க நினைக்க எனக்கு அந்த எல்லா விஷுவலுமே ஓடுது. அவரோட சின்ன வயசுல ஆனா மலைச்சாமி அவரோட மரணத்துல நீங்க பேசின ஒரு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு எனக்கு. அந்த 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 உருவம், அந்த தோற்றம், அந்த தோற்றத்தை வந்து மைக்ல பேசுறாங்க. மைக்கு கூட இல்லை, மைக் இல்லை, ஒரு இறுதி பேர் இறுதி உரை நிகழ்த்துறாரு. அந்த நாளிலிருந்து இந்த நாளை நினைத்து பார்த்தா அவ்வளவு பெரிய பிரம்மாண்டம் இருக்கு. அது சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கு இன்றைக்கு இன்னைக்கு உள்ள சமூகம் பார்த்துட்டு இருக்க பிரம்மாண்டம் அது கிடையாது. ஒரு கம்பீரம் அப்படிங்கிறது எதுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டதுன்னா, ஒருவன் தொடர்ந்து மானுட சம மானுட சமூகத்தை புரிந்து கொண்டே பயணிப்பது இருக்குல்ல, அதுதான் பெரிய கம்பீரம். அந்த கம்பீரமிக்க ஒரே தலைவர் வந்து திருமாவளவன் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அன்னைக்கு பேசின ஒரு ஒரு சின்ன ஒரு சின்ன வாலிப குரல் இன்னைக்கு இத்தனை கம்பீரமா இத்தனை மனிதர்களை இங்க பேசிட்டு போன அத்தனை பேருமே அவர் உருவாக்கி இங்க பேச போற பேசிக்கிட்டு இருக்கிற இன்னும் எத்தனையோ மேடைகளில் பேச தயாராகிக்கிட்டு இருக்கிற அத்தனை மாணவர்களும் அத்தனை இளைஞர்களும் அத்தனை சான்றோர்களும் திருமானன் உருவாக்கியவர்கள் அப்படிங்கிற ஒரு பிரமிப்பு இருக்குல்ல, அது போதுமானது. அவர் சொன்னாரு, தொண்டர்களை உருவாக்கக்கூடிய இயக்கம் அல்லது தலைவர்களை உருவாக்கக்கூடிய இயக்கம் சொல்லிட்டு. அது ஒற்றை வார்த்தை போதுமானது. அதை நான் உட்கார்ந்துக்கும் போதே நான் உணர்ந்தது. பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அவர் என்னை தலைவனாக்க உருவாக்க ட்ரை பண்ணிட்டு இருந்தார். என் பக்கத்திலே உட்கார்ந்து அவர் பேசினது எல்லாமே ஒரு, நான் ரொம்ப சின்ன பையன், அவர் பக்கத்துல உட்காந்துட்டு என்கிட்ட பேசினது எல்லாமே நான் ஒரு கட்டத்தில் நானே உணர்ந்துட்டு நம்ம தலைவன் ஆயிட்டோமோ அப்படின்னு சொல்லி உணர்ந்தேன். அப்படியா ஒரு அங்கீகாரத்தையும் ஒரு மரியாதையும் கொடுத்த அண்ணனுக்கும் அப்புறம் கலை இலக்கிய மன்றத்துக்கும் பேரவைக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா இப்படியான காத்திரமான அரசியலை முன்னெடுத்து நகரக்கூடிய கலைஞர்களை மேடையேற்றுவதும் அவர்களுக்கு தகுந்த மரியாதை கொடுப்பதும் அவர்களின் பின்னால் நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிற பெரிய நம்பிக்கை கொடுப்பதும் சாதாரண விஷயம் கிடையாது. அப்படியாப்பட்ட நம்பிக்கையின் அடிப்படையில தான் ஒவ்வொரு கலைஞனும் நம்மளை நம் என்ன சொல்றது, நாம் சறுக்கும் போது நம்மை இறுக்கி பிடிப்பதற்கான கைகள் பத்திரமாக இருக்கிறதுங்க நம்பிக்கையில தான் ஒவ்வொருத்தரும் ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்படியாப்பட்ட ஓட்டத்துக்கு பெரிய நம்பிக்கை கொடுக்கக்கூடிய இந்த மேடைக்கு எத்தனை நன்றி சொன்னாலும் பத்தாது. எல்லாருக்கும் நன்றி.
திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.